செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க. எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே, அத்தியாயம் ஐந்து. ஆ! முனகினாள் கீர்த்தனா. ஏ என்னடி ஒரு சின்ன காயத்துக்கு ரொம்ப அலட்டிக்கிற என்று கேட்ட மீனாவை கண்டு முகத்தை சுழித்தாள். அம்மா இவள பேசாம இருக்க சொல்லுங்க, எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு அப்படியே அவ குரல் வலை நெரிச்சிட போறேன் என்று கத்தினாள். கீர்த்தனா வாய் அடக்கு, அக்கானு மரியாதை இல்லாம என்ன பேசுற என்று கண்டித்தார் வனிதா. அவ மட்டும் அக்கா போலவா பேசுறா, எப்ப பார்த்தாலும் அதட்டலும் உருட்டலுமா அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று அக்காவை குறை சொல்ல, நீ மட்டும் என்னடி என் மேல எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு விழுந்துட்டு இருக்க, நீ என்ன சொல்லாத என்று மீனாவும் சண்டைக்கு வர, நீ பேசுறதா எனக்கு எரிச்சலா வருது, எப்ப பாரு சண்டிராணி மாதிரி குதிச்சிட்டு இருக்க என்று கீர்த்தனாவும் பேச, அடியே உங்க ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து பண்ணவே எனக்கு நேரம் சரியா இருக்கு, கொலையடி சண்டை மாதிரி எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, குடும்பம் இப்படி ஒண்ணுதான் நடக்கல, இப்ப வாயை மூட போறீங்களா உங்க அப்பாவுக்கு போனை போடவா என்று கத்தினார் வனிதா. ஆமா இவன் அப்பாவுக்கு பயந்தவளா, அப்பா கிட்டயே நானே மாப்பிள்ள பாத்துக்குவேன்னு சொன்னவ தானே என்று அக்காவை பார்த்து உதட்டை சுழித்தாள் கீர்த்தனா. ஏ இப்ப எதுக்கு நீ பழசெல்லாம் பேசுற, அப்பாவே அதெல்லாம் மறந்துட்டாரு என்று மீனா குதிக்க, ஆமா மறந்துட்டாருன்னு கொண்ட, அவருக்கு உன் மேல இருக்கிற கோவம் இன்னும் முழுசா போகல, இப்ப பேத்திய பார்த்து கொஞ்சம் சாந்தமா போயிட்டு இருக்காரு, உடனே நீ உச்சி குளிந்து போயிடாத என்று பழிப்பு காட்டினாள் கீர்த்தனா. இருந்தா என்ன, என் பொண்ணை பார்த்து தானே சமாதானம் ஆயிருக்காரு, எனக்கு அது சந்தோஷம்தான். அதோட நானும் ஒன்னும் அப்பாவை எதிர்த்துட்டு எதுவும் பண்ணல, எனக்கு ஒண்ணு பிடிக்கல அதை எடுத்து சொன்னேன், அது எப்படி தப்பாகும், அதுக்கு எதுக்கு அப்பா ஏன் மேல கோவப்படணும் என்று நியாயம் கேட்டவளை மேலும் கீழும் பார்த்தாள் தங்கை. அது எப்படிக்கா ரொம்ப நல்லவ போலவே பேசி வைக்கிற என்று நக்கலாக கேட்டாள். நான் நல்லவ இல்லாம கெட்டவளா என்று மீனா முறைக்க, இல்லையா பின்ன, ஊர் முன்னால ஒரு மனுஷனை அவமானப்படுத்துறோன்ற நினப்பில்லாம என்ன என்ன பேசின நீ, அதெல்லாம் உனக்கு மறந்து போயிருச்சா என்று கேட்டாள். அவமானப்படுத்தினா? பொய் சொல்லாதடி, நியாயமா பார்த்தா அன்னைக்கு என் மேல எந்த தப்புமே இல்ல, அந்த ஆள் எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு அந்த ஆள் தெரிஞ்சுக்க கூட முயற்சி பண்ணல, நேரா நிச்சயத்துக்கு கிளம்பி வந்து நின்னுட்டாரு. எனக்கு பேசுறதுக்கும் நம்ம வீட்லயும் சந்தர்ப்பம் கொடுக்கல, அந்த ஆளும் சந்தர்ப்பம் கொடுக்கல, அதனால நானே சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டேன், அதுல என்ன தப்பு இருக்குங்கிற என்று எரிச்சலுடன் கேட்டாள் மீனா. ஏன் நீ அன்னைக்கு ஏற்படுத்திக்கிட்ட சந்தர்ப்பத்தை உனக்கு நிச்சயத்துக்கு முன்னாடியே ஏற்படுத்திருக்க வேண்டியதானே? ஊர் முன்னாடி அப்பா கிட்டயும் ஊர்க்காரங்க கிட்டயும் அவ்வளவு தைரியமா பேசணும் உனக்கு, நம்ம வீட்டுல நம்ம அப்பா கிட்ட பேச முடியலையா உன்னால? அதை விடு, நிச்சயதார்த்தம்னு சந்தோஷமா கிளம்பி வந்த மனுஷனை ஊர் முன்னால அவமானப்படுத்தி அவரை குறையா சொல்லி அவர் வேலைய குற்றம் சொல்லி எத்தனை பேசின நீ, அதுக்காக இப்ப வர நீ கொஞ்சம் கூட வருத்தப்படல, என்ன மனுஷியோ நீ, போ என்றாள்.
இது என்னடி அநியாயமா இருக்கு? என்ன தப்பு செஞ்சேன்னு நான் வருத்தப்படணும்? எனக்கு பிடிக்காத ஒன்ன பிடிக்கலன்னு சொன்னது ஒரு குத்தமா? எனக்கு பிடிக்கலனா பிடிக்கலன்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு எதுக்கு நீ கால்ல சலங்க கட்டின விளாட்டம் குதிக்கிற? அதுவும் இல்லாம அதெல்லாம் எதுக்கு இப்ப நீ பேசிட்டு இருக்க? இப்ப எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு புள்ளையும் பிறந்துட்டா, இப்போ போய் பழச பேசிட்டு இருக்க, அசிங்கமா இல்ல? அப்படி என்ன அந்த ஆளுக்கு நீ சப்போர்ட் பண்ற என்று கண்களை சுருக்கி மீனா கேட்க, கீர்த்தனா பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். தனது இடது உள்ளங்கையில் இருந்த சிராய்ப்பை ஊதி விட்டுக் கொண்டிருந்தவளை ஆராய்ச்சி கண்களுடன் பார்த்தாள் மீனா. ஆமா, அந்த திருடன் உன் பேக்கை திருடிட்டு போனப்ப அந்த ஆள் தானே புடிச்சு கொடுத்ததா சொன்ன, அந்த ஆள் எப்படி சரியா அங்க வந்தாரு என்று சந்தேகத்துடன் கேட்டாள். நீ என்ன இவ்ளோ சந்தேகமா கேக்குற? அந்த பஸ்ல அவரும் இருந்தாரு, ஹெல்ப் பண்ணாரு, அவ்வளவுதான் என்று தோளை குலுக்கினாள். நம்புற மாதிரி இல்லையே என்றவளின் கண்கள் கூர்மையுடன் தங்கையின் மீது படிந்தன. இப்ப என்ன சொல்ல வர நீ? கீர்த்தனா கடுப்புடன் கேட்க, அந்த ஆள் வீட்ல காரு பைக்குன்னு வண்டி எல்லாம் இருக்கும்போது பஸ்ல ஏன் வரணும்? அதுவும் நீ வர அதே பஸ்ல. பஸ் ஸ்டாண்ட்ல எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க, ஆனா அந்த ஆள் மட்டும் எப்படி உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தாரு என்ற தமக்கையை மேலும் கீழும் பார்த்தாள் கீர்த்தனா. அக்கா, நீ நல்லா தானே இருக்க, இல்ல மூளை குழம்பி போச்சா என்று நக்கலாக கேட்டாள். ஏ என்னடி என்று மீனா அதட்ட, பின்ன என்ன லூசுத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்க என்றாள். நான் ஒன்னும் லூசுத்தனமா கேள்வி கேட்கல, விவரமா தான் கேக்குறேன். அந்த ஆள் கூட எனக்கு நடக்க இருந்த நிச்சயம் நின்னதுல இருந்து அவங்களுக்கும் நமக்கும் பேச்சுவார்த்தையே இல்ல. அப்படி இருக்கும்போது நீ வலிய போய் அந்த ஆள் கிட்ட பேசுறதும் அந்த ஆள் உனக்கு ஓடி வந்து உதவி செய்யறதும் என்னடி இதெல்லாம் ஒன்னும் சரியா இல்லையே என்றாள். கேக்குறவன் கேன பையனா இருந்தா கேனைய ஏரோப்ளேன் ஓட்டுவானா? நீ பேசுறது அப்படி இருக்கு. அவர் ஏதோ கடமைக்கு ஹெல்ப் பண்ணுனா அதையே நீ கேள்வி கேப்பியா? அந்த இடத்துல நான் இல்லாம வேற எந்த பொண்ணு இருந்தாலும் அவர் ஹெல்ப் பண்ணிருப்பாரு. அவர் ஒரு மிலிட்டரி ஆபீசர், அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நானே அவருக்கு ஒரு thanks கூட சொல்லாம விட்டுட்டேனேன்னு கவலையில இருக்கேன். நீ என்னன்னா கேனத்தனமா பேசிட்டு இருக்க? அடுத்த முறை அவரை பார்க்கும்போது நான் thanks சொல்லி பேசத்தான் செய்வேன். அதுக்கும் ஏதாவது உளறிட்டு இருந்த நான் சும்மா இருக்க மாட்டேன் என மிரட்டினாள். என்னடி பண்ணுவ? மீனா வீம்பாக கேட்க, ம் உன் புருஷன்கிட்ட ஏதாவது போட்டு கொடுத்துடுவேன் என்றாள். அதென்னடி புருஷன்னு சொல்ற? மாமான்னு மரியாதையா சொல்லு என்று அதட்டியவள், அதெல்லாம் என் புருஷன் ரொம்ப நல்லவர், நீ என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாரு என்று பெருமையாக சொன்னாள். அது சரி, வீட்டுக்கு ஒரு நல்லவராது வேணுமே என்று நக்கல் அடித்துவிட்டு படுக்கையில் விழுந்தாள் கீர்த்தனா. அவளுக்கும் மணிவர்மனின் உதவி எதிர்பாராததுதான். தன் முகம் பார்த்து ஒரு வார்த்தை பேச மறுத்தவன் தான் எப்படியோ போகட்டும் என்று விடாமல் திருடனை பிடிக்க உதவி செய்து அவளின் தந்தை வரும் வரை கூடவே இருந்தது எல்லாம் அவளுக்கு வியப்புதான். பின் அவளே அவனின் நல்ல மனதும் அவன் உத்தியோக நேர்மையும் தான் தனக்கு உதவ காரணம் என்று நினைத்துக் கொண்டாள்.
தந்தை வந்ததும் அவனை மறந்து ஒரு நன்றி கூட சொல்லாமல் போனோமோ என்று இப்போது வருந்திக் கொண்டிருந்தாள். தன் வீட்டிற்கு வந்த மணிவர்மனோ மாலை அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக சிறிதும் காட்டிக்கொள்ளவில்லை. தன் குடும்பத்துடன் நேரம் செலவழித்துவிட்டு இரவு உணவை முடித்துக்கொண்டு படுக்கையில் விழுந்தான். மறுநாள் தினமும் அதிகாலை எழுந்த பழக்கத்தில் எழுந்து ஊரை சுற்றி ஓட்டப்பயிற்சி மேற்கொண்டு விட்டு வந்தான். அவன் வீட்டிற்கு வந்தபோது அவனின் அன்னையும் அண்ணியும் சமையலறையில் காலை உணவை தயாரித்துக் கொண்டிருந்தனர். அங்கே எட்டி பார்த்தவன், குட் மார்னிங் மா, குட் மார்னிங் அண்ணி என்றான். குட் மார்னிங் அத்தா, காஃபி போட்டேன் குடிக்கிறீங்களா? இந்துமதி கேட்க, குடுங்க அண்ணி என்று வாங்கி சென்று சாப்பாட்டு மேஜையின் முன் வந்து அமர்ந்தான். அப்போது இந்து என்று அழைத்தபடி வந்த மகேஸ்வரன், உன் அம்மா பேசுறாங்க பேசு என்று மனைவியிடம் கைபேசியை கொடுத்துவிட்டு தம்பியின் அருகில் வந்து அமர்ந்தான். உலகநாதனும் மகன்களுடன் அமர்ந்து காஃபி பருக ஆரம்பித்தார். என்னடா இன்னைக்கு என்ன பிளான், எங்கேயும் வெளியே போறியா என்று கேட்டான் மகேஸ்வரன். இல்ல மகேஷ், இனிதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கணும். ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது வெளில போயிட்டு வாயேண்டா, உனக்கு பொழுது போகும்ல. இந்த வீக்கெண்ட் ஏற்காடு போலான்னு பிளான் பண்ணிருக்கோம், நீயும் வரியா? நான் வரலடா, ஃப்ரெண்ட்ஸோட நீ என்ஜாய் பண்ணிட்டு வா என்றவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அங்கே வந்தார் கோகிலா. மகேஷ், உன் மாமியார் பேசினாங்கடா, இந்துவுக்கு அஞ்சாவது மாசம் நாத்தனார் வளையல் போடுற வழக்கம் அவங்க பக்கம் இருக்கான், நம்ம வீட்டுல பொண்ணு இல்லாததால என்ன பண்ணலான்னு கேக்குறாங்க என்றார். அதுக்கு என்ன பண்றதுமா, மொத்தமா வளகாப்பப்ப போட்டுக்கலாம் என்றான். இல்லப்பா, நாம செய்யலாம். உன்னோட சித்தப்பா பொண்ணு சுதா இருக்காளே, அவளை வர சொல்லி நாம செய்வோம். உன் தம்பி இந்த மாசம்தான் இங்க இருப்பான், வளகாப்பப்பா அவனால கலந்துக்க முடியாது. அவன் இங்க இருக்கும் போது வீட்டோட செய்யலாம். நீங்க என்ன சொல்றீங்க? கணவரிடமும் கேட்டார். செய்யலாமா? உலகநாதன் சம்மதம் சொல்லிவிட, எனக்கும் ஓகேமா என்றான் மகேஸ்வரன். அப்போ உங்க தம்பிக்கு ஃபோன் போட்டு பேசுங்க, நான் சுதாவுக்கு பேசுறேன். அவ புருஷன் கூட என்னை கிளம்பி வர முடியும்னு கேட்டு அந்த தேதியில சம்மந்தி வீட்லயும் வர சொல்லுவோம் என்று மல மலவென்று அவர் திட்டம் போட வீட்டு ஆண்கள் அதை செயல்படுத்த தயாராகினர். அன்றே பேசி முடிவு செய்து வரும் வாரத்தில் ஒரு விடுமுறை நாளில் ஒரு நாளையும் குறித்தனர். அந்த வேலை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க அன்று மாலை நந்தனும் மணிவர்மனும் டீ கடையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். என் பொழப்பு ஒரு நாய் பொழப்புடா வருமா? நண்பனிடம் புலம்பிக் கொண்டிருந்தான் நந்தன். ஏண்டா இவ்ளோ சலிப்பு? நண்பனின் தோளை தட்டி கேட்க, பின்ன என்னடா, போன வாரம் ஒரு சடங்கு வீட்டுக்கு மைக் செட் கட்ட போனேன். நல்லா புது புது பட்டா போட்டு பட்டையை கிளப்பிட்டு இருந்தேன்டா. எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது. திடீர்னு அங்க ஒரு சண்டைடா. அந்த பொண்ணுக்கு நாலு தாய் மாமனுங்களாம். அண்ணன் தம்பிங்களே அங்காளி பங்காளி போல அடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தங்கச்சி வீட்டுக்கு வந்ததும் வேலையை காட்டிட்டானுங்க. முறை செய்யறதுல ஏதோ பிரச்சனைன்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு பெரிய பிரச்சனையாயி போச்சு. அதனால என்னடா, அது அவங்க குடும்ப சண்டை என்று மணிவர்மன் சொல்ல, குடும்பத்துக்குள்ள சண்டைனா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கணும்டா அவன் கடுப்புடன் சொல்ல, ஏன் உன்னை ஏதோ அடிச்சிட்டாங்களா? என்ன அடிச்சிருந்தா நானும் ரெண்டு பேரும் மண்டையை உடைச்சிருப்பேன் அவன் பல்லை கடிக்க, வேற என்னத்த உடைச்சானுங்க?
அவனுங்க சண்டையில சீரியல் லைட்டு டியூப் லைட் எல்லாம் உடச்சிட்டானுங்கடா. சண்டை முடிஞ்சது போய் காசு கேட்டா அந்த பொண்ணோட அப்பன் என் மச்சனனுங்க தான் உடைச்சானுங்க, அவனுங்க கிட்ட போய் கேளுன்னு சொல்றான். யோ, உன் வீட்டு விஷயத்துக்கு நீ தானையா கூப்பிட்ட, அப்போ உடஞ்ச பொருளுக்கு நீ தானையா காசு கொடுக்கணும்னா நான் தானே உன்னை கூப்பிட்டேன், உனக்கு பேசின காசை மட்டும் வாங்கிட்டு போ, அதுக்கு மேல உடஞ்சதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு கையை விரிச்சிட்டான் என்றவன் புலம்பலாக முடிக்க, அந்த மச்சனை அவன்கிட்டயாவது போய் கேட்க வேண்டியதானடா. கேட்காம இருப்பனா? நாலு பயலுக கிட்டையும் தனித்தனியா போய் கேட்டேன். கொடுத்தானுங்களா? நீ வேற எரிச்சலை கலப்பாதடா, ஒவ்வொருத்தனும் அவன் தான் உடைச்சான் இவன் தான் உடைச்சான் அவன் தான் காசு தரணும்னு வேற ஒருத்தனை கை காட்டிட்டு விட்றான். ஆக மொத்தம் எனக்கு மட்டும் நாமம் போட்டானுங்க என்றான். பாவம் தாண்டா நீ என்று லேசாக சிரித்தபடி அவன் முதுகில் தட்டினான் மணிவர்மன். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவனின் பின்னால் செருமல் குரல் கேட்க திரும்பி பார்த்தான். ஹாய் மிலிட்ரி, நான் தான் என்று புன்னகையுடன் நின்றிருந்தாள் கீர்த்தனா. அவன் புருவம் உயர்த்தி பார்க்க, இந்த பொண்ணு எதுக்குடா உன்னை தேடி வந்திருக்கு முணுமுணுப்பாக கேட்டான் நந்தன். மணிவர்மன் பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க, என்ன நந்தானா, நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உங்க ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறீங்களா? போன வாரம் நடந்ததை நீங்க அவர்கிட்ட சொன்னீங்களே, நேத்து நடந்தது அவர் உங்ககிட்ட சொன்னாரா என்று குறும்பு கொப்பளிக்கும் குரலில் கேட்டாள். எப்படி மாட்டி விடுறா பாரு என்று நினைத்து அவன் பல்லை கடிக்க, நேத்து அப்படி என்னடா நடந்துச்சு, இந்த புள்ளை கூட தெரிஞ்சிருக்கு, உன் நண்பன் எனக்கு நீ சொல்லலையே என்று நந்தன் மீண்டும் நண்பனின் காதை கடிக்க, நீ கொஞ்ச நேரம் பேசாமதான் இரண்டா என்றவனை அடக்கியவன், இப்ப எதுக்கு நீ இங்க வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்க என்றவளை கடிந்து கொண்டான். இப்ப நான் ஒன்னும் உங்ககிட்ட பேசலையே, நந்தா அண்ணா கிட்ட தானே பேசின. அவள் அவனை வார அவனோ கடுமையாக முறைத்தான். ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க, உங்ககிட்ட நான் ஒன்னும் அரட்டடிக்க வரல மிலிட்ரி, நேத்து நீங்க செஞ்ச உதவிக்கு உங்களுக்கு நன்றி சொல்ல வந்தேன் என்றாள். உன் நன்றி எதிர்பார்த்து நான் எதுவும் செய்யல, அங்க உன் இடத்துல வேற யாரு இருந்திருந்தாலும் அதான் பண்ணிருப்பேன், அதுக்கு உன் நன்றி எல்லாம் எனக்கு தேவையில்ல, கிளம்பு என்றான் கடுமையாக. வந்த வேலை முடியாம எப்படி போறதா? நீங்க சொன்னது எனக்கே தெரியும் மிலிட்ரி. என்னதான் நாங்க உங்களுக்கு ஆகாத குடும்பமா இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் செஞ்சீங்க பாருங்க, உங்களுக்கு பெரிய மனசு, அந்த மனசுக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும். நீங்க வேணான்னு சொன்னதும் நான் நன்றி சொல்லாம விட்டா அப்புறம் நான் தான் நன்றி இல்லாதவளாயிடுவேன். உங்களுக்குரியதை உங்ககிட்ட கொடுக்கறதா முறை. Thank you so much military என்றால் மனப்பூர்வமாக. சொல்லிட்டல்ல, இடத்த காலி பண்ணு என்றவன் மீண்டும் திரும்பிக் கொள்ள, ரொம்ப தான் என்று நாக்கை துருத்தி பழிப்பு காட்டிவிட்டு போனாள் அவள். இங்க என்ன நடக்குது வருமா? நந்தன் புரியாமல் கேட்க, அது ஒரு சின்ன விஷயம்டா என்றவன் பார்வை தன்னிச்சையாக திரும்பி சென்று கொண்டிருந்தவளின் முழங்கை காயத்தை ஆராய்ந்தது.